ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருநாமம் 13. திருமங்கை. திருமங்கை நின்றருளும் தெய்வம் என்று பூதத்தாழ்வார் பெரிய பிராட்டியை திருமங்கை என்று குறிப்பிடுகிறார். திருவாகிய பெரிய பிராட்டி உலகத்தவர்களுக்கு எல்லா பெருமைகளையும் தான் சம்பந்தத்தால் கொடுப்பவள். மேலும் நாராயணனுக்கும் தன் சம்பந்தத்தால் பெருமைகளை கொடுப்பவள். அவனுக்கு இவள் செல்வமாக இருப்பதினால் அவனது தெய்வத்தன்மைக்கு எந்த குறையும் இல்லை. எப்போதும் இளமை பருவத்தில் இருப்பவள். வேதங்கள் எம்பெருமானை லக்ஷ்மியின் மணவாளனாகவே காட்டுகிறது. எனவே இவளது அருள் பார்வை யாரிடம் அதிகமாக இருக்கிறதோ அவனே தேவாதி தேவனாகிறான். இவளது திருவடி அடையாளங்கள் எந்த தெய்வத்தின் திருமார்பில் இருக்கிறதோ அவனையே முழுமுதற் கடவுள் என்று வேதாந்தங்கள் அறிகின்றன. திருமங்கையாகிய இவளது கணவனே தெய்வமாகிற தன்மையை பெறுகிறான். திருநாமம் 14. அரவிந்த பாவை. அரவிந்தம் என்றால் தாமரை, அரவிந்த பாவை என்றால் தாமரையில் வாசம் செய்யும் பாவை, அதாவது பெரிய பிராட்டி மகாலட்சுமி தாயார். அரவிந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து என்கிறார் பெரியாழ்வார். எம்பெருமான் பெரியாழ்வார் உள்ளத்திற்கு சென்ற போது பிராட்டியுடனே சென்றான் என்கிறார். தனக்கு பிடித்தமான தாமரை பூவில் வாசம் செய்பவள் பெரிய பிராட்டி. அவள் எப்பொழுதும் எம்பெருமானை விட்டு பிரிவதில்லை. எம்பெருமான் வைகுந்தத்தில் இருக்கும் போதும் அவள் ஸ்ரீதேவியாக அவனுடன் இருக்கிறாள். அவள் பாற்கடலிலிருந்து தோன்றியவளாதனால் பாற்கடலில் எம்பெருமான் யோகசயனத்தில் இருக்கும் போதும் அவளும் உடன் இருக்கிறாள். எம்பெருமான் ராமகிருஷ்ணனாக அவதரிக்கும் போதும் அவளும் உடன் சீத்தை ருக்மிணியாக அவதரிக்கிறாள். எம்பெருமானின் எந்த நிலையிலும் பிரியக்கூடாது என்பதற்காக அவனது திருமார்பிலேயே எழுந்தருளி இருக்கிறாள். திருநாமம் 15. மானமரு மென்னோக்கி. பெண்மான் போன்ற மென்மையான பார்வையை உடையவள் சீதை. மானமரு மென்னோக்கி வைதேவி இன் துணையா என்கிறார் திருமங்கை ஆழ்வார். பெண்மான் போன்ற மென்மையான பார்வையை உடைய சீதையை இனிய துணையாக கொண்டு காட்டிற்கு சென்றான் ராமன். ராமன் உடனிருந்ததால் அவள் பார்வை குளிர்ந்திருந்தது. காட்டிலிருக்கும் வெயிலுக்கும் வெம்மைக்கும் அவளது குளிர்ந்த பார்வையே ராமனுக்கு நிழலும் நீருமாக இருந்தது. மானமரு மென்னோக்கி வைதேவி விண்ணப்பம் என்கிறார் பெரியாழ்வார். அசோகவனத்தில் சிறையிருந்த சீதையை ராமதூதனாக சென்ற அனுமான் மானமரு மென்னோக்கி என்றழைக்கிறார். பெண்மான் ஒன்று தன் கூட்டத்தை விட்டு பிரிந்து நாய்கள் கூட்டத்தில் சிக்கியது போல் சீதை ராட்சசிகளுக்கு நடுவில் இருந்தாள். ராமனை பிரிந்ததால் பயத்தினால் மான் போன்ற மருண்ட பார்வையை கொண்டிருந்தாள். திருநாமம் 16. தூமலராள். தூய்மையான தாமரை மலரில் பிறந்தவளான ஸ்ரீதேவி தாயாரை தூமலராள் என்கிறார் பெரியாழ்வார். அந்த பிராட்டிக்கு பிரியமானவன் எம்பெருமான். பெரிய பிராட்டி எம்பெருமானின் திருமார்பிலே வாசம் செய்தும் குன்றுகள் போன்றிருக்கும் அவனுடைய தோள்களில் விளையாடியும் அவனை அனுபவிக்கிறாள். இருப்பினும் அந்த அனுபவத்திற்கு குறை வந்து விடுமோ என்ற பயத்தில் ஒரு நொடியும் எம்பெருமானை பிரியாமல் இருக்கிறாள்.
அப்படிப்பட்ட மேன்மையுடைய திருமார்பையும் தோள்களையும் உடையவன் எம்பெருமான். எனவே அவனை தூமலராள் மணவாளா என்கிறார் பெரியாழ்வார். இந்த உலகிலுள்ள மனிதர்களுக்கும் முக்தியடைந்தவர்களுக்கும் நித்தியசூரிகளுக்கும் தலைவியாய் இருப்பவள் ஸ்ரீதேவி. அவளே விரும்பி அவனை மணவாளனாக ஏற்றதினால் அவன் தேவாதி தேவனாக இருக்கிறான். திருநாமம் 17. மலர்மேல் திருமங்கை. தேன் நிறைந்த செந்தாமரை மலரில் வாசம் செய்யும் பெரிய பிராட்டியை மலர்மேல் திருமங்கை என்கிறார் பெரியாழ்வார். கண்ணனை யசோதை தாலாட்டி தொட்டிலில் இடுகிறாள். அப்போது தேவர்கள் குழந்தை கண்ணனுக்கு தங்கள் அன்பின் அடையாளமாக சில பொருள்களை சமர்ப்பிக்கின்றனர். அப்போது ஸ்ரீதேவி தாயார் இரண்டு விதமான மாலைகளை கண்ணனுக்காக கொடுத்தனுப்பினாள் என்பதை தேனார் மலர்மேல் திருமங்கை போத்தந்தாள் என்கிறார் பெரியாழ்வார். காட்டில் வளர்ந்த வாசனை மிகுந்த துளசியால் கையால் செய்யப்பட்ட மாலையையும் கற்பகப்பூவால் செய்யப்பட்ட நெற்றி மாலையையும் கொடுத்தனுப்பினாள் என்று விளக்குகிறார் உரையாசிரியர் சுவாமி மணவாள மாமுனிகள். திருநாமம் 18. பின்னை. கும்பர் என்ற கோபருடைய திருமகளான நப்பின்னை பிராட்டி இங்கு பின்னை என்று குறிப்பிடப்படுகிறாள். கண்ணன் அவளிடம் மிகுந்த ஆசை கொண்டிருந்தான். கும்பர் அசுரத்தன்மையுடன் இருக்கும் வலிமையான 7 காளைகளை அடக்குபவர்களே நப்பின்னையை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று கூறியிருந்தார். கண்ணன் எப்படியும் வெற்றி பெறுவான் என்று நப்பின்னையும் மகிழ்ச்சியுடன் காத்திருந்தாள். ஆயர்பாடியில் இருந்த பல கோபர்களும் காளைகளை அடக்க முயற்சித்து தோல்வியடைந்தனர். பின் பலராமன் வந்தார். அவரை பார்த்த நப்பின்னை, இவர் வீரராயிற்றே, இவர் வென்று விடுவாரோ என்று முகம் வாடினாள். அவள் வாட்டத்தை கண்ட பலராமர் போட்டியிலிருந்து விலகினார். பின் கண்ணன் அந்த 7 காளைகளும் முடிந்து போகும்படி செய்தான். அதையே பெரியாழ்வார் பின்னைக்காகி அடல்விடை ஏழினையும் என்கிறார். திருநாமம் 19. ஆயர்மங்கை. ஆயர் குலத்தை சேர்ந்தவள் நப்பின்னை பிராட்டி. அவளை விரும்பி மணம் புரியவே கண்ணன் ஆயர் குலத்தில் அவதரித்தான். நப்பின்னை கண்ணனுக்கு பிரியமானவள், இனிமையானவள், அவனுக்கு ஏற்ற இளமையான பருவத்தில் இருப்பவள், தோகை நிறைந்திருக்கும் பெண்மயில் போன்ற அழகுடையவள், பொன் கலசத்தை போன்ற திருமார்பு மற்றும் மெல்லிய இடையை உடையவள், நல்ல நிறமுடையவள், இனிமையான பேச்சை உடையவள், உருண்டு பசுமையுடன் இருக்கும் நீளமான மூங்கிலை போன்ற தோள்களை கொண்டவள். அந்த தோள்களை அணைக்கவே கண்ணன் தனக்கு சமமான வலிமையுள்ள 7 காளைகளை தழுவி அதன் திமில்களை அழித்தான். அதையே திருமழிசையாழ்வார் ஆயனாகி ஆயர்மங்கை வேயத்தோள் விரும்பினாய் என்கிறார். கண்ணனின் முதல் பத்தினி இந்த நப்பின்னை பிராட்டியே ஆவாள். திருநாமம் 20. தேவி.
என்னாதன் தேவிக்கு என்று பெரியாழ்வார் தேவி என்று கண்ணனின் பத்தினியான சத்யபாமாவை குறிப்பிடுகிறார். அவளுக்காகவே கண்ணன் இந்திரலோகத்தில் இருந்த கற்பக மரத்தை அவள் வீட்டு தோட்டத்தில் வைத்து கொடுத்தான். தோன்றல் தேவியை விட்டு கொடாதே என்று திருமங்கையாழ்வார் தேவி என்று சீதையை குறிக்கிறார். அவளை ராமனிடமிருந்து பிரித்து கடத்தி சிறை வைத்தான் ராவணன். அதன் விளைவாக ராமனால் கொல்லப்பட்டான். பூவினை மேவிய தேவி மணாளனை என்னுமிடத்தில் நம்மாழ்வார் பெரிய பிராட்டியை தேவி என்கிறார். தாமரை பூவில் வாசம் செய்யும் பெரிய பிராட்டியின் சேர்த்தியினால்தான் எம்பெருமான் மேன்மை பெறுகிறான். ஸ்ரீதேவியின் துணைவன் என்பதை விட பெரிய பெருமை எம்பெருமானுக்கு வேறு இல்லை என்று விளக்குகிறார் உரையாசிரியர் சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை. திருநாமம் 21. காதலி. கண்ணனின் பத்தினி சத்தியபாமையை காதலி என்று குறிப்பிடுகிறார் பெரியாழ்வார். இந்திரலோகத்திற்கு கண்ணனும் சத்தியபாமையும் சென்றிருந்தனர். அங்கே இந்திரனுடைய நந்தவனத்தில் கற்பக மரம் ஒன்று இருந்ததில் அதில் அழகான கற்பக மலர்கள் பூத்திருந்தன. இந்திரனின் தேவியிடம் சத்தியபாமை ஒரு கற்பக மலரை கேட்க அவள் தரமறுத்தாள். கண்ணனிடம் முறையிட்டாள் சத்தியபாமை. கண்ணன் இந்திரனிடம் கேட்க அவனும் கற்பகமலர் உயர்ந்த இடமான இந்திரலோகத்திற்கு மட்டுமே உரியது, அதையில் பூமியில் இருப்பவர்களுக்கு கொடுக்க முடியாது என்று மறுத்தான். இதனால் கோபமடைந்த கண்ணன் இந்திரனை எதிர்த்து கருடனை கொண்டு அந்த மரத்தையே பிடுங்கி எடுத்து அதை சத்தியபாமை பிராட்டியின் வீட்டு முற்றத்தில் நட்டு வைத்தான். இதையே பெரியாழ்வார் கற்பக காவு கருதிய காதலிக்கு என்கிறார். திருநாமம் 22. பால்மொழியாள். பால் போன்ற இனிமையான பேச்சை உடையவள் பெரிய பிராட்டி. அந்த இனிமையான பேச்சினாலே எம்பெருமானிடம் நமக்காக பரிந்து பேசுகிறாள். நம் குற்றங்களைக் கண்டு எம்பெருமான் கோபப்பட்டு தண்டனை கொடுக்க முற்பட்டால் இவ்வுலகில் குற்றம் செய்யாதவர் எவர் இருக்கிறார்கள் என்று கூறி அவன் நம் குற்றங்களை பொறுக்கும்படி செய்கிறாள். எம்பெருமானிடம் பரிந்துரை செய்து பெருமானையும் நம்மையும் சேர்த்து வைக்கிறாள். அதே பெரிய பிராட்டி சீதையாக அவதரித்த போதும் பால் போன்ற இனிமையான பேச்சை கொண்டிருந்தாள். அசோகவனத்தில் சிறையிருந்த சீதையை ராமதூதனாக அனுமான் சென்று சந்தித்த போது அவள் வார்த்தைகளில் உள்ள இனிமையையும் அதை கேட்டதாலே ஏற்பட்ட மரியாதையையும் கொண்டு பால்மொழியாய் என்று அழைப்பதாக பெரியாழ்வார் கூறுகிறார். திருநாமம் 23. நுண்ணிடையாள். சீதை மின்னல் போன்ற சிறிய மெல்லிய இடையை உடையவள். கொடி போன்ற மெல்லிய இடையை உடையவள். அந்த கொடிக்கு பற்று கொம்பு ராமனாவான். அவள் இடையின் அளவு எப்படி குறைவாக இருக்கிறதோ அதேபோல் ராமனை தவிர வேறு விஷயங்களில் அவளது ஆசையும் குறைவாகவே இருக்கிறது. அசோகவனத்தில் சிறையிருந்த சீதைக்கு ராமனை தவிர வேறு எந்த எண்ணமும் இல்லை. அவனையே நினைத்து அவன் தன்னை வந்து காப்பாற்றி அழைத்து செல்ல அவனுக்காக காத்திருந்தாள். ராமனை பிரிந்த துன்பத்தினால் உடல் இளைத்து மேலும் அவளது இடை மெலிந்திருந்தது. அவளை அங்கு வந்து பார்த்த அனுமான் நுண்ணிடையாய் என்று அழைக்கிறார். இதையே பெரியாழ்வார் மின்னொத்த நுண்ணிடையாய் மெய்யடியேன் விண்ணப்பம் என்று பாடுகிறார். திருநாமம் 24 திருமாது. மாது என்றால் பெண், திருமாது என்றால் செல்வம் மிக்க பெண். அதாவது செல்வங்களுக்கு அதிதேவதையான பெரிய பிராட்டி திருமாது என்று அழைக்கப்படுகிறாள். தென்னரங்கனை திருமாதுவாழ் வாட்டமில் வனமாலை மார்பனை என்கிறார் குலசேகர ஆழ்வார். இவ்விடத்தில் அவர் அரங்கநாதனை பற்றி பாடுகிறார். அதனால் இவ்விடத்தில் அரங்கநாயகி தாயார் திருமாது என்று குறிப்பிடப்படுகிறாள். அவளை தன் வலது திருமார்பில் கொண்டிருக்கிறான் அரங்கன். கௌஸ்துபம் முதலான ஆபரணங்கள் எப்படி எம்பெருமானுக்கு அழகு சேர்க்குமோ அப்படி தாயாரும் பெருமாளுக்கு அழகு சேர்க்கிறாள். அனைவருக்கும் தலைவனான பெருமானுடைய வலது திருமார்பில் அவன் அணைப்பதற்கு ஏற்ப எழுந்தருளி இருக்கிறாள். இறையும் அகலகில்லேன் என்று அந்த திருமார்பை விட்டு ஒரு நொடியும் பிரியாமல் இருக்கிறாள் என்று விளக்குகிறார் உரையாசிரியர் சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.